தொடர்பில் அதிக அளவில் பேசப்பட்டு வரும் நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்கும் நோக்கில் தான் பொது வேட்பாளர் தொடர்பில் பேசப்படுவதாக கூறப்படுகின்றது. தொடர்பில் உங்களுடைய கருத்து?
இல்லை, நான் அப்படி பார்க்கல. எனக்கு நான் பொது வேட்பாளருக்கு மாறானவன், எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன். நான் தான் நான் நினைக்கிறேன் அரசியல்வாதிகள் முதல் முதல் பொது வேட்பாளர் ஒப்புக்கொள்ளவில்லை என்று எங்களை பக்கத்தில் சொன்னவன். இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு நான் காரணங்கள் சொன்னேன். நான் அது இது இப்போவும் நான் சொல்கிறேன், சாத்தியம் இல்லை. ரெண்டாவது, வேட்பாளர் தெரிவிலேயே முடங்கும். ஏற்கனவே நாங்கள் நிரூபித்த எழுபத்தேழு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிரூபித்த பெரும்பான்மை மக்கள் ஆதரவு மலினப்படுத்தப்படும் என்ற சில கருத்துக்களை நான் இப்போவும் சொல்கிறேன். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி ஆக்கிறதுக்காகத்தான் இவ பொது வேட்பாளர்களை செய்தார்கள் என்று முன் வச்சார்கள். நான் அதற்கு அந்த கருத்தில் உடன்படையில்லை. ஏன்னா அதிலே முதல் அதை பற்றி பேசினது சுரேஷ் பிரேமச்சந்திரன், அவர் தான் முதல் பேசினார். நியாயமான கருத்து. அவர் அதை நான் பிள்ளைன்னு சொல்லலை, நான் உடன்பட இல்லையா அப்படியா, அது அவர் அந்த கருத்து. ஆனால் அவர் அந்த மாதிரியான ஒரு கருத்தோடு அதை முன் வச்சிருப்பார்ன்ற எண்ணம் எனக்கு இல்லை.
இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் முன்னெடுக்கின்ற அந்த குழுவினர் வந்து பேச்சுக்கள் நடத்தி இருந்தாங்க கட்சி ரீதியாக.
கட்சி ரீதியாக இதுவரையிலும் எனக்கு தெரிய தனித்தனியாக பேசுகிறார்கள், அது பேசுவேன் தானே. ஆனால் கட்சி ரீதியாக இன்னும் ஒரு முடிவெடுக்கல. கடந்த மத்திய செயற்குழுவில் பத்தொன்பதாம் தேதி நாங்கள் பேசினாங்கள். அது கரு இரண்டு கருத்துக்கள் இருக்குது, இருந்தது, இருக்குது, இனியும் இருக்கும். சில சமயங்களில் அவையவைய நீ நீரும் சொல்லி நானும் சொல்கிறேன் முடியுதோ எனக்கு தெரியலை. ஆனால் கட்சி முடிவாக எடுக்கலை. கட்சியோடு என்று சொல்லுற அவர்களோட சில நேரம் தனித்தனியாக வேறு வேறு ஆட்கள் பேசியிருப்பினோம். பேசுகிற மாதிரி தான் செய்திகள் வருது, அது பேசலாம்.
இது பொது வேட்பாளர் தொடர்பில் ஒரு பொது கருத்து பரிமாற்ற நிகழ்வு ஒன்று யாழ்ப்பாணத்தில் நடத்த உள்ளதாக வந்து எம் எஸ் சுமந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த
நீங்களாம் அப்படி சொல்லுவீர்கள் பேப்பரில், எனக்குன்னா தெரியும்.
ஊடக சந்திப்பாளர் தெரிவிச்சிருந்தார். இந்த கருத்து பரிமாற்ற நிகழ்வானது பொது வேட்பாளர் இதை முன்னெடுக்கிறதுக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டை அமையும் அல்லது குழப்பன்ற விதமாக ஒரு செயற்பாடு என்று சொல்லி
இல்லை, நான் நான் அவர் என்னோட கதைக்கல, எனக்கு அவர் சொல்லவும் இல்லை, அவர் தெரியாது. ஆனால் ஊடகங்களை வந்தவர் அது வந்து ரெண்டு பக்க ச கருத்துக்களும் பயிரப்படுவதானதான் அப்படி இருக்குது. அது அது செய்யலாம் தானே. எந்த ஒரு விடயத்துக்கும் ரெண்டு பக்க கருத்து தானே இருக்குது. இல்லை ஆக மிஞ்சினா காங்கிரஸ் சொல்கிற மாதிரி நடுநிலை கையை நடுநிலை ஓட் பண்ணாது என்று சொல்கிறது, அது அது இடைநிலை.
ரெண்டு தரப்பு ரெண்டு பக்க கருத்தும் பதியப்படணும்னா ஒரு பொதுவான ஒரு ஆள் ஒரு தரப்பு செய்தால் பரவாயில்லை. ரெண்டு தரப்புல ஒரு தரப்பு செய்தால் ரெண்டு கருத்தும் பதியப்படும்.
என்னென்ன அப்படி சொல்கிறது? இப்போ நான் நான் கூப்பிட்றேன்னு வைங்க, இல்லையே நீங்கள் ஒரு தரப்புன்னு சொல்லுவீர்கள். நான் இங்கே எங்கே பேசுவேன், அங்கேயும் பேசுவேன்.
நீங்கள் மாற்றம் இல்லை.
என்ன அது அப்படி செய்யலை தானே. ஒரு ஆள் ஒரு ஆள் அது அணி என்று நீங்கிறாங்களே, கட்சிக்குள்ளே இல்லை அணி இருக்குது.
இல்லை, பொது விடயத்தில் இதில் மாற்றானவர்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்களே அதில் அதுக்குரிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து ரெண்டு பக்கம் சமனாகும்.
எனக்கு எனக்கு அது தேவை மாதிரி படம் இல்லை. என்ன நான் பொது வேட்பாளருக்கே மாறும், அப்போ என்ன நான் செய்கிறேன். இது வந்து கடைசியாக இது வரையில் இப்போ என்ன நடக்குது இன்றைக்கு பார்த்தா எனக்கு சரியாக சரியாக படையில் முதல் பல்கலைக்கழக மாணவர்கள் அவர் தட்டு அவர் ஒருத்தர் கருத்தை சொல்கிற சுதந்திரம் இருக்குது. கிழக்கிலேருந்து வந்தானல்ல, அதில் பொம்பளை வந்தானல்ல சொல்கிறாரு. அது பிள்ளையாண்டு நான் சொல்லல, அது அவரோட கருத்து. பேருந்து வடக்கு கிழக்குன்னு சாடியாக மெல்லிசாக வருது, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நான் என்ன சொன்னேன் என்றால் அது என்னவா இருக்கலாம், நான் சொன்ன கருத்து இதுதான். ஒரு வேட்பாளர் தெரிவிலேயே இது முடங்கும் என்று நான் ஜப்னா கேலரிக்கு இருபத்தி மூணு மார்ச்சில் சொன்னேன். நான் சுமந்திரன் பின்னால் நான் பதினஞ்சு நாளே பிறகு தான் எதிர்ப்பு கருத்து சொன்னவர். இவங்களை நான் சுதந்திரம் சொன்னதுக்கு நான் ஊதுறேன் குழல், ஆண் குழல் ஊத இல்லை. ஆனால் என்ன கேட்டு சுமந்திரன் பேசவும் இல்லை. அது அவற்ற கருத்து, என்னோட கருத்து இது. நான் புள்ளியாமல் இருக்கலாம், மக்கள் மாறு பக்கமாக சொல்லலாம். இப்போ இது உருக்கமாக நீங்கள் பாருங்கள், யாழ்ப்பாணத்தை ஒரு மட்டும் சொல்கிறேன் நான். யாழ்ப்பாணத்தில் மூணு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் மக்கள் வாக்களித்தவர்கள். மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டு செல்படியான வாக்குகள். தமிழரசு கட்சி கிடைச்ச ஓட்டு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம், காங்கிரஸுக்கு கிடைச்ச ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. விக்னேஸ்வரன் விக்னேஸ்வரன் தேசிய மண்டலம் எனக்கு தெரியல அது. ஆனால் அவருக்கு பிடிச்ச ஓட்டு முப்பத்தையாயிரம் ஓட்டு இல்லை, எல்லாமே நூற்றி ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ஓட்டு தானே தேசியம் பேசுகிறவைக்கு. மற்றது எங்கே இருக்குது? நானும் தேசியத்தை ஓட் பண்ணேன், அது வேறு. அப்போ அப்போ எங்கே எங்கே எதிர் கூட இருக்கோ இல்லையோ இதை வெளிப்படுத்துகிறதா நாங்கள் பேசி. இதில் இன்னொருத்தர் சொல்கிறார், நாங்கள் மக்களை உசுப்பேத்தி தமிழரசு கட்சியை நாங்கள் பணிய வைப்போம். இவனை போல எத்தனை பேரை கண்டுறாங்க நாங்கள். அப்படியெல்லாம் பேசுகிறதா ஒரு அப்போ பாரம்பரிய கட்சிகளை பற்றி நாங்கள் பணிய வைக்கிறோம். உசுப்பேத்துவிய தான் யாழ்ப்பாண மக்களை உசுப்பேத்தலுமே. யாழ்ப்பாண மக்களை கணக்கு பார்த்து கணக்காக தான் போடுவாங்க. இல்லை அந்த காலம் முடிஞ்சது. இப்போ எல்லா கையிலையும் இது இருக்குது, சாதாரண வீட்டிலேயும் இருக்குது, குடில் சிலையிலையும் இருக்குது. அவன் பார்ப்பான், பார்த்து கடைசியாக கீறுவான் அவன். இவன் நான் சொல்கிற மாதிரி இப்போ நான் இல்லை இல்லை ரணிலுக்கு போடுங்க, இல்லை அனுராக்கு போடுங்க, இல்லாட்டி சஜித்து போடுங்க, இல்லை அவன் இவனுங்க கேட்க போகிறான் திடீர்னு மௌவிபக்காரன் அவனுக்கு போடுங்கன்னு நான் சொல்லப்போ அவங்க போடுவா போகுது போடா பேயான்னுட்டு நாங்கள் நினைச்சா தான் போடுவாங்க. உண்மையை போன முறை உங்களுக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்து தேர்தலில் நாங்கள் சொல்லாட்டாலும் சனம் ஏற்கனவே தீர்மானிச்சுட்டு மைந்தாக்கு எதிராக வாக்களிக்கிறேன். இதுதான் உண்மை. இப்போ நாங்கள் பார்த்தா ஆத்தா குடும்பம் இதை மெல்லமாக பாதிக்கப்படாது, நாங்களும் இன்னும் அவருக்கு ஆதரவு வேண்டாம் நாங்கள் சொன்னது உண்மை. அதான் உண்மை. அவன் மக்களுக்கு தெரியும் தெரிய வேண்டுமாய் இந்த உசுப்பேத்தி எங்கட மக்களை அப்படி செய்யலாம் யாரும் பேசக்கூடாது, அது தவறு. அதுவும் தமிழரசு கட்சியை பணிய வைப்போம். அது எத்தனை பேரை கண்ட தமிழரசு கட்சி இது சொல்கிறதுக்கு அளவாக சொல்ல வேணும். நாங்கள் திருப்பி சொல்கிறேன், நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலைன்றபடியே நான் சொல்கிறேன். தமிழரசு கட்சி இருக்கு, ஆனால் மக்கள் தீர்மானிப்பார்கள். சரியாக ஓட்டு அடித்தா போட்டுட்டுமே, நாங்கள் யார் மறிச்சது நல்லது தானே. ஆ மூணு லட்சத்தி ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டில் நீங்கள் ரெண்டு லட்சம் ஓட்டு எடுத்தாலும் சந்தோஷம் தானே. அது இப்போ நான் சொன்ன கணக்கை விட இதில் எத்தனை கணக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ மாற்றமெல்லாம் இருக்குது. நாங்கள் நாரடிக்கிறதால, நாங்களே பிளவு போட்டு நிற்கிறதால இன்னும் மக் வாக்கு குறையுமே தவிர கூடாது. அதை நான் புரிஞ்சு கொள்வோம். அதுபடியால் பொது வேட்பாளர்கள் என்ற பாராளுமன்ற தேர்தலில் முதல் தானே சொல்ல போகிறோம் நாங்கள். என்ன பாராளுமன்ற வேறு என்ன சொல்ல போகிறோம்? இல்லை, நான் கேட்குறேன். நாங்கள் தன்னாதிக்கம், சுயாட்சி, நீங்கள் சொன்ன மாதிரி மீள் நிகழாமை, மனித உரிமைகள் மீறல், இனப்படுகொலை, இந்த விடயங்களை தானே நாங்கள் பாராளுமன்றத்தில் சொல்ல போகிறோம். அதை சொல்லாமல் விட மாட்டோம் தானே.
உங்களோட நிலைப்பாடு என்ன ஐயா? பொது வேட்பாளர் தெரிவு இல்லை, நியமனம் இல்லையண்டா உங்களோட தெரிவு அல்லது உங்களோட நிலைப்பாடு என்ன இருக்கு?
அது இல்லை என்றாலும்
நீங்க இல்லையண்டா அதுக்கு மாற்றானவனா
நான் என்னை பொறுத்தவரையில் அது நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவில்லையே தவிர நான் வாக்களிக்க வேணுமென்ற ஒரு கருத்துடையவன்.
தேர்தல்
ஜனநாயக ரீதியில் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாக்குரிமையை பிரயோகிக்க வேண்டும். ஆனால் யாருக்கண்டதை பற்றி நான் உண்மையிலே இதுவரையிலெல்லாம் சிந்திக்கல. அவனையெல்லாம் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
இல்லை, ஒரு தரப்பு பகிஷ்கரிக்க சொல்லுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பகிஷ்கரிக்க.
அதில் நான் உடன்பட இல்லை. அது ஜனநாயகத்துக்கு மாறானது. ஜனநாயகத்தில் நான் என்னுடைய ஜனநாயக உரிமையை இப்போ ஃப்ரான்ச்சைஸ் என்று சொல்லக்கூடிய உரிமையை நான் பாவிக்க வேணும், அது பாவிக்கலாம். அப்போ என்ன ஜன ஜன இந்த பொது வேட்பாளர் தவிர்த்து யாருக்கு வாக்களிக்கிறன்ற பிறகு நான் உண்மையாக ஒன்றும் சரியாக தீர்மானிக்கலை. ஆராய்ஞ்சு பார்த்து இப்போ ஒருவர் எழுதுகிறார், இதுவரையில் ஆதரித்தது முறையாக, இப்போ எவர் கேட்கிறது சரியா முறையா சரியான்னு சரி போனால் போகுது. நீங்கள் இவ்வளோ நாளும் சிங்களவனு தான் ஓட் பண்ணுறேன், நானும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து யாருக்கு யாருக்கு ஓட்டுருங்க? சிங்களம் தான் ஓட்டுருங்க. இப்போ என்ன கதைக்கணும்? ரெண்டாவது ஓட்டு மூன்றாவது ஆப்ஷனை யாரு போட போறீர்கள்?
சிங்களம் தான் பண்ண போறீர்கள். இல்லை சிங்களவனுக்கு ஓட் பண்ண இல்லைன்னா அப்போ காலாதிகாலமே அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தலெல்லாம் பொது வேட்பாளர் தான் நிற நியமித்து கொண்டிருப்பீங்களோ? நான் யோசிக்கணும். அதனுடைய சிங்களவனுக்கு ஓட் பண்ண இல்லைன்றது ஓட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறத அங்கே பின்னால் முதல் தெரிவு ரெண்டாம் தெரிவு மூன்றாம் தெரிவில் சிங்களவனுக்கு போடலாம்னு சொல்கிற சரி இருக்கணுமா இல்லையோ? சொல்லிடமா இல்லையோ? ஆ என்ன என்ன இதில் தர்க்கவியல் என்ன இருக்குது? அப்படியா? ஆனால் பொது வழியில் விவாதிக்கப்படுகிறது, நல்ல விஷயம். எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடைசியாக சரியான முடிவு எடுப்போம்.
இந்த பொ- பொது வேட்பாளர் தொடர்பான முன்னெடுப்புகளை முன்னெடுக்கிற அஹ், சொல்றேன் நம்ம வந்து இந்த உதிரி கட்சிகளாக இல்லை பிரிந்து நிற்கின்ற தமிழ் கட்சிகள் வந்து தாங்கள் ஒன்றிணைக்கின்ற ஒரு செயற்பாடு வந்து இதன் ஊடாக நடைபெறும் என்று சொல்லியும் அதை வந்து ஒன்றிணைக்கணும் என்றது இந்த இது வந்து பொது தேர்தலில் எவ்வளவு தூரத்துக்கு தாக்கம் செலுத்தும்?
அவன் சரியில்லைன்னு தானே பிரிஞ்சு போனவன், உன்னோட இருக்கிறாண்டு ஒன்று ஒன்றா பிரிஞ்சு போனவன். எல்லாருமே அதுதானே, ஒவ்வொருத்தருக்கும் தலைவராக இருக்கணும், சரிதானே? அப்போ இந்த இது என்னன்னு உண்டாக்குற அவனு தேர்தல் வந்தாலும் அவன் பிரிஞ்சு தான் நிற்பான். அப்போ நான் கேட்குறேன், இதை நீங்கள் சைக்கிளை கொண்டு வருவீங்களோ? சும்மா நேரையாக ஓப்பனாக கேட்போம். அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அது நான் பிள்ளைன்னு நான் சொல்லிடு, அது அவங்களோட கொள்கை, அதை நான் மதிக்கிறேன். ஆனால் எங்களோட வட்டத்துக்கெல்லாம் உங்களால் கொண்டு வரலுமோ? இப்போ என்ன ஒற்றுமையாக கேட்கிறீர்கள்? அவனவனுக்கு உள்ள உரிமை அவனவன் செய்வான், அவனோட கட்சி இருக்குது, அதெல்லாம் பிள்ளைன்னு சொல்ல மாட்டேனே. ஆகவே நான் உண்டா கொண்டு வருவோம்ன்றதில் இப்போ நாற்பத்தி ரெண்டோ நாற்பத்தேழோ என்ன பேசினா பேருந்து ஒன்று கூடுது போல போய் டெல்லியில் அப்படியே தான் கூட்டி கழிச்சு போகும். அதை நான் பிள்ளைன்னு நான் சொல்லலை, அது பிள்ளையில அதெல்லாம் நடக்கும். பா தேர்தல் வர்ற பொழுது இப்போ வேறுங்க ஜனாதிபதி எல்லாரும் கேட்குறாங்க, கடைசியாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் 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 மீடியா ஆக பிரேமதாசா சஜித் தேப்பனில்லை சஜித் ரணில் அனுரகுமார திசாநாயக்க தான் சொல்கிறீங்க. மூணுக்கு வந்துட்டு தானே, அப்படி தான் பேருந்தும் வரும். பாராளுமன்ற தேர்தலில் அப்படி தான் வரும். அதில் மத்தியில் சென்று தமிழரசு கட்சி நிற்கும். ஆள் மாறாட்டம் வேறு, அது வேறு, அது வேறு. ஆனால் நாங்கள் நிற்போம், காங்கிரஸ் நிற்கும், நிச்சயமாக நிற்கும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ இந்த குத்து விளக்கு நிற்கும். அப்போ நீ ஒன்றாகிற பாப்போம், நடக்காது. ஆனால் அவனவனே தனி, நான் இப்போ சொல்கிறேன், எல்லா கட்சிகளும் அவரவருடைய தனித்துவத்தை பேணி கொண்டு ஒரு பொது அடிப்படையில் நாங்கள் இணக்கமாக எங்களுடைய விடயங்களை முன்னெடுக்கலாம். அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது அது நடைமுறை சாத்தியமும் கூட, அது செய்யலாம். அதுக்கு அது அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்களுடைய ஆட்களை அதை செய்வினவோ தெரியல. என்னை பொறுத்தவரையில் அதை செய்திருக்கலாம், செய்ய முடியும். ஆனால் நான் இப்போ அந்த இடத்துல இல்லை தானே, அது செய்யலாம், கொண்டு வரலாம். சைக்கிளை தவிர மற்ற எல்லாரையும் கொண்டு வரலாம்.
பொது வேட்பாளர் தொடர்பில் வந்து சுமந்திரன் வந்து ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறார், சாதக பாதக நிலைமை தொடர்பான ஒரு கூட்டம் வந்து அது தவறு அல்லது அது வந்து சுமந்திரன் வேற சதி என்றும் பிள்ளை என்றும் சொல்லிடலாம். இது உங்களோட நிலைப்பாடு.
இதுதான் இப்போ ஒரு சதி கோட்பாடுகளோடு சும்மா எல்லாரும் சொல்லிடு, எல்லாருக்கும் அதுதான் பேர் சதி கோட்பாடு, சதி அது ஒன்றும் இல்லை. அவர் தானே தெரிஞ்சதை சொல்கிறாரு, வேறு எதுக்கு அதுபடியே இதில் ஏறு சதியும் இல்லை மதியும் இல்லை ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு சாதாரண நிகழ்வு. எனக்கு தெரியும் என்ன நடக்குமோ கூட எனக்கு தெரியலை. அது ஒன்பதாம் தேதி நடந்தால் தான் நட உண்டு. இப்போ சில நேரம் நானே போக மாட்டேன், நான் வெளிப்படையாக தான் சொல்கிறேன். ஏன்னா அதில் போய் சில நேரம் இப்படியான ஒரு கருத்து அது அங்கேயும் போய் அவனோட நேரம் ரெண்டு பேசி கொண்டு நிற்க அவங்கள விசற்கதை வைக்க நான் முரண்படுறதிலும் பார்க்க போக விட்டேன்னா நான் போக மாட்டேன். அதுக்காக போக மாட்டேன். அதுக்காக சுதந்திரம் கூப்பிட்றதுக்காக போக வேண்டிய இல்லை, வேணான்னு சோழி என்று போக மாட்டேன். இந்த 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 யாழ்ப்பாண நூலகத்தின் பெருமை என்னென்றா, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல முக்கியமான ஏடுகள் அந்த எல்லாமே சேர்க்கப்பட்டது. உதாரணத்துக்கு சிங்கப்பூரில் இருக்கிற கலாநிதி ஆனந்தகுமாரசாமி போன்ற பெருமறிஞர்களுடைய சேர்க்கைகளை கூட நாங்கள் அங்கே இருந்து நான் தான் அடுத்து அதுகள் எல்லாமே அங்கேருந்து கொண்டு வந்து நூலகத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருந்தது. ஓலைச்சுவடிகள் பல விடயங்கள் அது இருந்தது. மற்றது யாழ்ப்பாணத்தினுடைய வரலாறுகள், வைத்திய நூல்கள், குறிப்பாக ஓலைச்சுவடிகள், அது எல்லாமே அழிச்சு விடும். மிக முக்கியமான ஆவணங்கள், வரலாற்று ஆவணங்கள், இலக்கிய நூல்கள் எல்லாமே அதில் அழிஞ்சு போச்சு. இப்போ சில புத்தகங்கள் சில நூல்கள் திருப்பி பெற முடியாது, ஓலைச்சுவடிகள் பெற முடியாது. அதில் இருந்த சில தகவல்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இன்றைய மாதிரி அதில் நவீனத்தில் டிஜிட்டல் முறையில் வச்சிருக்க அப்படி அந்த நேரம் வச்சிருக்கே இல்லை, அது வாய்ப்பு இருக்கே இல்லை, அது பின்னாலே வச்சது. ஆனால் பல அரிய நூல்கள் அங்கே இருந்தது.
அந்த நேரம் நீங்கள் போய் பார்க்க அப்படி இருந்தாங்க.
பார்க்க சாம்பலாக தானே கடைசியாக இருந்தது. அது நேராக பார்த்த சாம்பல்லாம் தானே பார்த்தோம். அது எல்லோரும் வந்து ரெண்டாம் தேதி இப்படியே எல்லோரும் தான் வந்துட்டான் சனம் வந்து நான் தான் போட்டு இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்குள்ள இந்த நூலகம் எரிஞ்சது என்ற செய்தியை சர்வதேசத்துக்கு சொன்னது இந்தியாவில் சச்சி தானந்தன். ஆனால் அதுக்கு பின்னாலே நான் கொடுத்த படம் தான். அதில் உங்களுக்கு தெரியும், செரின் சேவியருடைய தகப்பனார் ஒரு அட்டோர்னி அட் லா. அவர் என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்கிற தர்மணத்தின் நண்பன். அவர் நேராக கூப்பிட்டு சொல்லியிருக்கார், கிளியன் தான் சொல்கிறார், தர்மண்ணா இப்போ வந்து ஏதாவது ஒரு படம் நீங்கள் தருவீர்கள் என்றால் நான் இதை செய்தியாக்குவேன், சர்வதேச செய்தியாக்குவேன். அப்போ என்னட்டு ஓடி வந்தேன். என்னட்ட இருந்து ஒரே ஒரு படம் தான் இருந்தது.
எரிஞ்ச படம். அதைத்தான் நான் கிளீட்டை கொடுத்து த அவர் சேவியருக்கு கொடுத்து அவர் ஏதோ ஒரு வகையில் வியாபாரத்துக்குள்ளாலே அதை கடத்தி இந்தியாவில் சச்சி கொடுத்து சச்சி தான் அதை, சச்சியோட எனக்கு பல கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் தான் இந்தியாவில் நூலக எரிப்பை முதல்ல சர்வதேசமயப்படுத்தின செய்தியை கொடுத்தது. ஆனால் அந்த செய்தியைக்கான படங்களும் தகவலும் கொடுத்தது நான். இன்றைக்கு எல்லாரும் கதைக்கணும். ஆனால் நாம் எனக்கு எந்த நிகழ்வுக்கும் என்னை அழைக்கப்பட்டது, நான் போகலை. எந்த பதிவாயில் இருக்குது நான் நினைக்கிறேன். அது என்னுடைய கருத்தாயில் பதியப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அது போட்ட போட போட எனக்கு தெரியலை.